இந்த ஜூஸை குடித்தா எனக்கு வந்து ஈஸியாக மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த மாதிரியான ஜூஸஸ் குடித்தா, அதாவது குடிக்க குடிக்க ஸோ தினமும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா மலச்சிக்கல் தொந்தரவுலேருந்து நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் காலையில் நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல நெல்லிக்காய் ஜூஸ்னு வந்து நம்ம குடிக்கலாம். நெல்லிக்காய் அப்படின்னு சொல்கிறது நான் சொன்ன மாதிரி நார்ச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. இந்த நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இதில் அயன் மற்றும் கால்சியம் நிறையவே இருக்குது. குடல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு நமக்கு நெல்லிக்காய் பயன்படுது. இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம்னா, நெல்லிக்காயை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு 200 ml தண்ணீர், 200 ml தண்ணீருக்கு 2 நெல்லிக்காய் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ 2 நெல்லிக்காயை எடுத்து நல்லா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி ஸோ வடிகட்டாமல் குடித்தோம் அப்படின்னா இது இதனுடைய ஃபைபர் மொத்தமும் நமக்கு உடலில் சேர ஆரம்பிக்கும். ஸோ எந்த பழ ஜூஸ் சாறுகள் நம்ம வந்து எடுத்தாலும் கொஞ்சம் நார் சத்து வந்து நமக்கு முக்கியமாக தேவை.